தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன் பெறச் செய்வோமே. ஊருக்கு உழைத்தாலே ஏழை உரிமையை மதிச்சாலே பெருமைகள் தேடி வரும், தானே பதவிகள் நாடி வரும். வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோமையா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோமையா, வாங்கையா வாத்தியாரையா. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன் ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. சமயம் வந்தது தர்மம் வென்றது நல்லதை நினைச்சோம் நடந்ததையா, வாங்கையா வாத்தியாரையா. அற்புதமானவர்களே, பாருங்க, இது வந்து திரு mgr அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் இந்த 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 படம் ரிலீஸ் ஆகுது, நம் நாடு. அதுக்கு முன்னாலேயே கட்டியம் கூறின மாதிரி பாருங்க, சமயம் வந்தது தர்மம் வென்றது நல்லதை நினைச்சோம் நடந்ததையா. அது பாருங்க, அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன் ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் யாருன்னு இருக்கிறாங்களா ஏழைக்கு தலைவனா? பார்த்தீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சிரிக்குது. உலகத்தில் இந்த மாதிரி ஒரு நிலை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிலை வந்திருக்குமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா எப்பேற்பட்ட தமிழகம், இதைத்தான் நான் ரொம்ப வருத்தத்தோடு இதை பதிவு பண்ணுறேன். பாருங்க, நான் தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோம். தேச தலைவர்கள் மட்டும் விட்டுருங்க, இந்த கட்சி ஒரு அண்ணா திமுக கட்சி, ஒரு திமுக கட்சி இன்னைக்கு இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு கட்சியும் பெரும் பெரும் மரபு வாய்ந்த கட்சி. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபது எழுபத்தஞ்சு வருஷ காலத்தில் திமுக இருக்கு. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்தார் புரட்சி தலைவர். பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தெட்டு வருஷம், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷம். எவ்வளோ பெரிய கட்சி இந்த ரெண்டு கட்சியிலையும். இந்த ரெண்டு கட்சியிலையுமே தலைவர்கள் இல்லாததால், சரியான தலைவர்கள் இல்லாததால் இன்னைக்கு வந்த ஒரு உச்ச நடிகர் நான் தான் அடுத்த சிஎம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? அவங்கெல்லாம் அந்த மாதிரி அவங்க பேசுறதுக்கும் அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறதுக்கும் காரணம் தலைவர்கள் இல்லை. இன்னைக்கு உண்மையான தலைவர்கள் இல்லை, உண்மையின் தோழனா இல்லை, ஏழைகளின் தலைவனா இல்லை. அப்போ என்ன ஆகும்? நான் சொல்லுவேன், ஒரு சூரியன் இல்லாத ஒரு வானமாக போயிடுச்சு. வானம் வந்த வானத்தில் ஒரு பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருக்குதே தவிர சூரியன் இல்லை. இந்த இந்த வானத்தில் நிலவு இல்லை. நீங்கள் என்ன பண்ண முடியும்? அப்படி தான் அமையும். அதனால தான் இந்த பதிவு நான் ரொம்ப கவனமாக தான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, எப்படி இவங்களுக்கு தெரியும், இந்த திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி வர்றதுக்கு முன்னால் அது எவ்வளோ பல் பரிமாணம் பெற்றதுன்னா நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். சுருக்கமாக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல ஆரம்பித்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவங்க வந்து இல்லவே இல்லை. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இவங்க வந்து எலெக்ஷனே நிற்கலை, பேரறிஞர் அண்ணா வந்து நிற்கலை, விரும்பலை. அப்போ தான் திரு ஆதரவு கொடுத்த திருக்குறள் முருசு முனுசாமி ஐயா சில பேர்லாம் குறிப்பிடத்தக்கவர்களெல்லாம் வந்து அப்போ அப்போ வந்து எம்எல்ஏ ஆனாங்க அவருடைய ஆதரவில். அப்போ ஐம்பத்தி ஏழில் திருச்சி மாநாட்டில் நீங்கள் வந்து நம்ம போட்டியிடணும், நாம் வந்து அரசியலில் அதிகாரம் பெறணும்னு சொல்லும்போது ரெண்டு போட்டி வச்சாங்க. அதில் வந்து நிற்கலான்னு சொல்லி எல்லாம் தொண்டர்கள் எல்லாம் சொன்னதால் அதை பற்றி கூட நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், அது விட்டுருங்க. ஐம்பத்தி ஏழில் திரு அண்ணா திரு அண்ணா அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு. அவர் கூடவே திரு கலைஞர் அவர்கள், நெடுஞ்செழியன், நிறைய பேர் பதினஞ்சு பேர், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் தான் வராங்க, மிச்ச பேர்லாம் தோத்துடுறாங்க. அந்த ஐம்பத்தி ஏழில் அந்த பதினஞ்சு பேரில் பேரறிஞர் அண்ணாவுடைய சட்டசபையுடைய முதல் நுழைவு. அதில் பாருங்கள், இந்த கட்சி நீங்கள் இந்த திமுக கட்சியும் தெரிஞ்சுக்கணும், அண்ணா திமுக கட்சியும் தெரிஞ்சுக்கணும். அந்த பேரறிஞர் அண்ணா உள்ள நுழையிறாரு. நுழைஞ்ச உடனே பாருங்க, கவனமாக அந்த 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 சட்டசபை நிகழ்வுகளை சொல்லும்போது சொல்கிறாரு. திரு கா ராஜாராம் அவருடைய புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு, ரொம்ப அற்புதமான குறிப்பு. அவர் சொல்கிறாரு, நான் தினமும் என்ன பண்ணுவேன், காலையில் சட்டசபையில் விட்டுட்டு நான் மேலே மேலே மேல் மாடத்துலேருந்து நான் கவனிப்பேன். அதுவும் பேரறிஞர் அண்ணா பேசுகிறதா இருந்தால் அன்னைக்கு கூட்டம் நிரம்பி வழியுமா, அந்த அளவுக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சு இருக்குமா. அதாவது சொல்கிறாரு ராசாராம் ஐயா, அவர் கூட இருந்தார் இல்லையா, அவர் சொல்கிறாரு, இரவெல்லாம் எல்லா புத்தகங்களும் வாசித்து படித்து குறிப்பெடுப்பாரா எம் திரு பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த சமயத்தில் இரவெல்லாம் முழிச்சு குறிப்பெடுத்து போய் சட்டசபையில் பேசும்போது முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசுவாராம். அப்போ யாருன்னா யு கிருஷ்ணாராவ், அவர் தான் காங்கிரஸ், திரு காமராஜர் அவர்கள் சிஎம். நல்லா கவனிங்க, காமராஜர் அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போது யு கிருஷ்ணாராவ் அற்புதமாக நடத்துவாராம் சட்டசபையை. ஒரு மாற்றுக் கட்சிக்கு அவ்வளோ பெரிய மரியாதை கொடுப்பாராம். அந்த யு கிருஷ்ணாராவ் பற்றி புகழறார் அவர் கா ராசாராம் அவர்கள். அதை அண்ணாவே சொல்கிறார், நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய ஆளுங்கட்சியை விட எங்களுக்கு அதிகமாக நேரம் தரணும்னு சொன்னோம், அது மாதிரியே கொடுத்தாராம் அவர். அப்புறம் சொல்கிறாரு, அவரை மூணாவது இடமா எதிர்கட்சி வரிசையில் பேரறிஞர் அண்ணாவுக்கு முதலிடம் வந்து K R Rama V K Ramasamy முதலியார்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் அந்த எதிர்கட்சி இருந்தார். அப்புறமா கம்யூனிஸ்ட் சேர்ந்த கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள், இவங்க மூணாவது இடம் தான் பேரறிஞர் அண்ணாவுக்கு. அந்த மாதிரி அந்த கட்சியை வளர்த்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அவர் வந்து சட்டசபையில் நுழையிலிருந்து அவர் அவருடைய சட்ட சட்டமன்றத்திலுடைய அவருடைய உழைப்பை பார்த்துட்டு திடீர்னு என்ன அறி அனௌன்ஸ் பண்ணுறாங்களாம் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் சென்னை மாநகர தேர்தல் மா மேயர் தேர்தலுக்கு வராங்க. அதுக்கு முன்னால் இருந்த உறுப்பினர் ரெண்டே பேர் தானா, ஒருத்தர் வந்து முனுசாமின்னு ஒருத்தர், இன்னொருத்தர் ஜீவரத்னம்னு ஒருத்தர், வி முனுசாமின்னு நினைக்கிற பேர், இவர் என் ஜீவரத்னம், ரெண்டு பேர் தான் இருக்காங்களாம் கட்சியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் திடீர்னு மேயர் எலெக்ஷன் அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே பேரறிஞர் அண்ணாவுக்கு நிற்கிற மாதிரி எண்ணமே இல்லையா. ஆனால் பாருங்க, அப்போ வந்து அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிறவங்க யாரான்னா ஈவி கே சம்பத் கூட இருக்கிறாரு அவர், செழியன் ஐயா அவர்கள், அதே மாதிரி கலைஞர் அவர்கள், இது இருக்கார் பாருங்க சொன்ன மாதிரி ராஜாராம் அவர், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் நம்ம நிற்கணும் அப்படின்ட்டு. உண்மையிலேயே அவர் உடன்பாடு இல்லையா நிற்கிறதுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்களா, வேறு வழி இல்லை, இவங்கெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க, திரு பேரறிஞர் அண்ணா என்ன பண்ணுறாராம், இவர் என்ன செய்கிறாராம், ஒரு கூட்டத்தில் திரு திருவாரூரில் கூட்டத்தில் இருந்துட்டு அப்படியே திரும்பி காஞ்சிபுரம் வந்து சென்னைக்கு வராராம். வரும்போது அதுக்கு முன்னாலேயே ஈவி கே சம்பத் அவர்கள், கலைஞர் அவர்கள், நான் சொன்ன பாருங்க முனுசாமின்னு ஒருத்தர், முனுசாமி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, திரு ராஜாராமன் வந்து நீங்கள் தான் வாதாடணும், நாம் மேயர் தேர்தலில் போட்டிட்டு ஜெயிக்கணும். அந்த முனுசாமின்றவர் அந்த உறுப்பினர் இருக்கிறார் ஆல்ரெடி. அவர் பாருங்க சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காரு, இவர் ராஜாராம் முன்னிறுத்தி பத்தரை மணிக்கு வராராம் உள்ள அவென்யூ நுங்கம்பாக்கத்தில் அவருடைய வீட்டுக்கு. வந்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, பேரறிஞர் அண்ணாட்ட உட்காந்துங்கன்னு நம்ம கண்டிப்பாக இந்த மேயர் தேர்தலில் போட்டியிடணும்னு சொன்ன உடனே சரி சாதக பாதங்களை ஆராயலான்னு ஆராயிறாங்களாம். நல்லா கவனிங்க, நல்லா ஆராயிற போது உடனே என்ன பண்ணாராம் mgr, சரி வாங்க, உடனே சாரி சாரி பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாராம், உடனே வாங்க நம்ம வந்து விபி ராமனுடைய வீட்டுக்கு போவோம். அவர் யாரான்னா அவருடைய அப்பா ராமன், அந்த அவங்களுக்கு தெரியும், ஏவி ராமன் சொல்லி அவருடைய வீட்டில் தான் mgr தங்கியிருந்தார். அதை பற்றி ஒரு பெரிய பதிவே போடணும், எவ்வளோ நன்றியுடையவராக இருந்தார் mgr னு. அதை நான் இன்னும் போடலை, ரொம்ப சிறப்பான பதிவு அது. அதை நான் ஒரு நாள் ஒரு கட்டம் வரம் போடுறேன். ஆனால் அது பாருங்க, முன்னால் திரு பேரறிஞர் அண்ணா அவர்களும் அந்த கூட்டமும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நேராக பக்கத்தில் நடந்தே போகிறாங்களாம் அந்த விபி ராமனுடைய வீட்டுக்கு லாய்ட்ஸ் ரோடில். உள்ளே நுழையிறதுக்கு முன்னாலே பேரறிஞர் அண்ணா சொன்னாராம் ராசாராம் பார்த்து, ராசாராம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புரட்சி நடிகர் பக்கத்தில் தான் இருக்கிறாரு, அவரை நீங்கள் கூட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்கன்னாராம். உடனே ராசாராம் என்ன பண்ணாராம், உடனே நடந்தே போய் பக்கத்தில் தான் இருக்க அந்த இருந்தாராம் mgr, தூக்கத்தில் இருந்தாராம் mgr. போய் இருந்த எழுப்புன உடனே லுங்கியில் தான் இருந்தாராம். உங்களை அண்ணா வந்து பார்க்க விரும்புகிறாருன்னு சொன்ன உடனே அப்படியே கட்டின லுங்கியோடு தான் mgr வந்தாராம். வந்த உடனே பாருங்கள், விபி ராமன் வீட்டில் இருக்காங்க, அது பாருங்கள், நல்லா கவனிங்க. இப்போ கூட ஒரு ஒருத்தர் பேசினான்னு சொன்ன ஒரு பதிவு போட்டு பார்ப்பனியத்தை பற்றி. அந்த விபி ராமன் என்பவர் அவர் அவர் ஒரு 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 பிராமன், ஒரு பிராமின். நல்லா கவனிங்க, அவங்க தான் முதல் ஆதரிச்சவங்க mgr ஐ. அதை பற்றி ஒரு தனி பதிவே போடணும். அவர் பாருங்க, அந்த வீட்டில் இருக்கிற போது ஒரு புரட்சி நடிகர் வராரு. வந்த உடனே மேயர் தேர்தல் வெற்றிக்கு புரட்சி நடிகருடைய செல்வாக்கை பயன்படுத்தணும்னு எம் mgr கிட்ட சொல்கிறாராம் பேரறிஞர் அண்ணா. இதை பதிவு பண்ணுறாரு ராசாராம் ஐயா அவர்கள். அதாவது வந்த உடனே இந்த மேயர் தேர்தலில் நம்மளுடைய இயக்கத்துக்கு வெற்றிக்கு நீங்கள் புரட்சி நடிகருடைய செல்வாக்கை நீங்கள் பயன்படுத்தணும்னு சொன்ன உடனே mgr மறுப்பே சொல்லலை, ஒரே வார்த்தை சொன்னாராம், நீங்கள் ராசாராம் மட்டும் கொஞ்சம் அனுப்புவீங்க என் கூட நாராம். உடனே ராசாராம் கூட வராராம். வந்த உடனே அவருக்கு முக்கியமான ஒரு நண்பர் mgr முக்கியமான நண்பர்கிட்ட போய் சொல்லி இவரை அறிமுகப்படுத்தி சொல்கிறாராம், என்ன பண்ணுங்களே தெரியாது, உங்கள் முழு செல்வாக்கை நீங்கள் பயன்படுத்தணும், அது எனக்காக நீங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி என்னென்ன உதவி செய்ய முடியுமோ நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே திரு ராசாராம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கூட இருந்து திரு கலைஞர், திரு ராசாராம், திரு முனுசாமி இவங்கெல்லாம் என்ன பண்ண பம்பரை மாதிரி சுற்றினாங்களாம் அந்த வெற்றிக்காக. பாருங்கள், உடனே மேயரில் நூறு வார்டு நூறு வார்டு இருந்ததான் அந்த காலத்தில். அந்த காலத்தில் அந்த நூறு வார்டில் தினமும் என்ன பண்ணுவாராம், இவர் நண்பர்கள் நல்ல தம்பி, மணிவண்ணன், இந்த மாதிரி சில நண்பர்கள் இருந்தாங்களாம். இவளெல்லாம் கூப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாராம், அப்படியே கொண்டு போய் முனுசாமியை போய் சேர்த்துக்கிட்டு தே பேரறிஞர் அண்ணா கிட்ட போய் கூப்பிட்டு போய் பேசுவாங்களாம், இந்த மாதிரி நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி. பேரறிஞர் அண்ணா கூட நிறைய வார்டுகளில் ஃபுல்லாக தினம் தினம் பேசுவாராம். இப்படியெல்லாம் பேசி என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நூறு வார்டில் எலெக்ஷன் ரிசல்ட் வருது, நாற்பத்தைந்து தொகுதி திமுக, முப்பத்தேழு தொகுதி காங்கிரஸ். அப்போ பாருங்கள், நூறு தொகுதியிலும் போட்டிட்டாங்க. இவங்க நூறு தொகுதியிலும் போட்டியிடலை. நூறு தொகுதியில் முப்பத்தேழு தொகுதி தான் பண்ணுறாங்க. பிரஜா கம்யூனிஸ்ட் வந்து ரெண்டு தொகுதி, கம்யூனிஸ்ட் ரெண்டு தொகுதி, பதிமூணு சுயேட்சைகள் ஜெயிக்கிறாங்க. மொத்தம் மொத்தம் நூறு. பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு சுயேட்சைகளில் ஒருத்தர் தான் ஜனாப் அப்துல் சமதுன்னு ஒருத்தர். அது ஒரு முஸ்லீமுக்கு ப்ளஸ் அவருக்கு அவருக்கு பாருங்கள், அந்த முஸ்லீமுக்கு கூட அந்த அவர் வந்து எம் அண்ணாவுடைய ஆதரவு பெற்றவர் அப்துல் சமது சமது. அப்போ மொத்தம் பார்த்தா நாற்பத்தி ஆறு வார்டு தான் இருக்குது. அந்த நேரத்தில் திருவாரூர் கூட்டத்தில் அண்ணா அனௌன்ஸ் பண்ணுறாராம், நாங்கள் மேயர் மேயராக வரக்கிறதுக்கு நாங்கள் போட்டியிட மாட்டோம், ஏன்னா ஐம்பதுக்கு மேலே வந்தால் தான் நான் மேயராக வர முடியும், அதனால் நாங்கள் வந்து யோசிக்கிறோம்னு சொன்னாராம். பாருங்கள், நாற்பத்தஞ்சு தொகுதி இவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க, சுயேட்சைகள் பதிமூணு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஜனநாயகத்தை எப்படி யோசிக்கிறார் பாருங்க பேரறிஞர் அண்ணா. இன்னும் நமக்கு ஆறு பேர் தானே ஏழு பேர் தானே வேணும்னு சொல்லி நம்ம உடனே வந்து அவர் அதை பண்ண முடியும்னு நினைக்கல. அவரை நாங்கள் யோசிக்கணும், ஏன்னா எங்களுக்கு நாற்பத்தஞ்சு பேர் தாங்கிறாங்க. சுயேட்சை காங்கிரஸ் மொ மொத்தமே அதிகமாக இருந்தால் ஒரு அதிகமாக இருந்து மற்ற கட்சி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூட யோசிக்கல. நாங்கள் யோசிக்கணும் மேயர் தேர்தல்னு இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சான். இவர் வர்றதுக்குள்ளேயே இது முடிவு பண்ணணும்னு என்ன பண்ணாங்களாம், கலைஞர் பாருங்கள், கலைஞர், ராசாராமு, ஈவி கே சம்பத் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்களாம், வேறு வழி இல்லை, இப்படியே அவர்கிட்ட நம்ம போட்டி போட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், அப்போ தான் என்ன செஞ்சாங்க, உடனே என்ன பண்ணாராம், அந்த அந்த நிகழ்ச்சிக்கு தான் ஜெயிச்ச பிறகு நிகழ்ச்சிக்கு தான் mgr போனது. சாரி, முதல்ல வந்து போனது வந்து இவங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது தான் திரு நமக்கு நாற்பத்தஞ்சு வார்டு தான் இருக்குது, மிச்சம் இல்லைன்னு சொல்லும்போது தான் அப்போ தான் இது யோசி நம்ம மேயர் ஆகணுன்றது தான் அந்த பதிவு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அங்கே போனார், அப்போ mgr கூப்பிட்டாரு, செல்வாக்கான ஒரு ஆளை அனுப்புகிறாரு. அவர் மூலமாக தான் இவங்க பண்ணி என்ன பண்ணாங்க, மேயர் ஆகிடுறாங்க. நல்லா கவனிங்க, இந்த அடிப்படை mgr லாம் சும்மாவெல்லாம் பக்க பக்கத்தில் சிஎம்மாக வந்து இல்லை, எவ்வளோ அடிப்படையாக இருந்திருக்கார் பாருங்க. சொல்கிறாரு ராசாராம் ஐயா அவர்கள், mgr மட்டும் அன்னைக்கு ஆதரவு தெரியவில்லை தெரிவிக்கவில்லை என்றால் அந்த ஆப்போ அரசு, அவர் தான் முதல் மேயர் திமுகவுக்கு, அவர் வந்து மேயர் ஆயிருக்க முடியாது, திமுக கட்சி ஜெயிச்சிருக்க முடியாது, அதாவது மேயரா. உடனே அப்போ பாருங்க, அப்போ அண்ணா பேரறிஞர் அண்ணா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆப்போ அரசை வந்து அவங்க நியமிக்கிறாங்க. முனுசாமி ஒருத்தர் இருந்தார் பாருங்க, அவர் வருவார் எதிர்பார்த்தாரா, வரலையாம். அப்போ என்ன பண்ணாராம், எவ்வளோ ஜனநாயகம் பாருங்க அந்த கட்சியில். அப்போ ஆப்போ அரசு மேயரான உடனே ராசாராம் கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறாராம் அண்ணா. அவர் மேயராக தேர்ந்தெடுத்த உடனே அடுத்த துணை மேயர் யாருன்றதுக்கு நான் ஒரு கவர் தரேன், இது நீங்கள் அவர் ஜெயிச்ச பிறகு அவர் தேர்ந்தெடுத்த பிறகு கொடுங்கன்னு சொன்ன உடனே அதை போலவே ஆப்போ அரசு திமுகவுடைய முதல் மேயராக பதவி ஏற்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கவரை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்தா பி சிவசங்கரன்னு ஆதி திராவிட வார்டில் ஜெயிச்சவர், அவர் ஆதி திராவிடராக இருந்து ஜெயிச்சவர். அவர் பாருங்க, அவர் தான் அந்த சிவசங்கரன் தான் துணை மேயராக இருக்கிறார். முதல்ல பாருங்க, இதில் என்ன ஒரு குறிப்பு பாருங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு ஒரு நாள் பொண்ணு வேலில் இன்னொரு யாரோ ரெண்டு ரெண்டு நண்பர் வந்து அண்ணாவோட வீட்டில் பேசிட்டு இருக்கிறாங்களாம் நைட்டு. இவர் என்ன பண்ணாராம், பத்தா ஒரு ரெண்டு மணி ஆகும், நள்ளிரவா என்னன்னு தெரியல, ரெண்டு மணி சொல்கிறார் அவர். அவர் பாருங்க, இவர் என்ன பண்ணுறாரு, கா ராசாராம் அந்த முனுசாமின்னு சொன்ன பாருங்க, அவர் தான் மேயராக வரணும்னு ஆசைப்பட்டாராம், முடியலையே. அவர் சமாதானப்படுத்தி அவர் வீட்டில் விட்டுட்டு ராசாராம் அவர்கள் அண்ணா வீட்டுக்கு வராராம். வந்தால் அவர் வந்து அவருடைய அந்த பொண்ணு வேலை இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாராம் பேரறிஞர் அண்ணா. இவர் வந்தாராம். வந்தால் அந்த நேரத்தில் ஒரு ரெண்டு பேர் அவருடைய வீட்டு வாசலில் யாரோ பேசி பேசிட்டு இருக்க மாதிரி பாரு, யாருன்னு பாருங்கன்னாராம் அண்ணா. யார் ராஜாராம் கிட்ட யாரோ பேசிட்டு இருக்கிறாங்க வெளியே பாருங்கன்னு போனால் அங்கே சொன்ன பாருங்க பி சிவசங்கரன் அவரும் அவர் அவர் நண்பரும் பேசிட்டு இருக்கிறாங்க. வராங்களாம் அண்ணாவை பார்க்கறதுக்கு. ராசாராம் விசாரிச்சாராம் என்னன்னு. ஒன்றுமில்லை, இரவு வந்து எங்கள் தந்தையார் இறந்துட்டார். யார்? துணை மேயர் சொல்கிறாரு, தந்தையார் இறந்துட்டார், அதுக்கு அடக்கம் பண்ணணும், ஒரு இரநூறுபா தேவைப்படுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஒரு திமுக கட்சி, ஒரு துணை மேயரு, நல்லா இருங்க, ஒரு இருநூறு ரூபா, அந்த இருநூறு ரூபாய்க்காக வராரு பேரறிஞர் அண்ணா கிட்ட. ஒரு ராசாராம் சொல்லி அந்த இருநூறு ரூபாயை வந்து அண்ணா அவர்கள் கொடுக்குறாங்க. எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அப்படியெல்லாம் தியாகம் செஞ்சு அப்படியெல்லாம் வந்து அப்படியெல்லாம் பின்னால் வந்து அந்த அந்த கட்சி ஜெயிச்சு இன்றைக்கி அது பல்கலையாகி இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒவ்வொருத்தரோட சாதாரண ஒரு வட்ட செயலாளர் கட்சியில் இருக்க எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தா உள்ளம் வேகுதுங்க. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், தமிழ்நாட்டுடைய அரசியல் அந்த அதிமுகங்கிற ஒரு கட்சியுடைய நன்றி விசுவாசமையே விசுவாசத்தையே அந்த தலைவர் வந்து யோசிக்கலை. பாருங்கள், இன்றைக்கி நான்கு முனை போட்டியாக வருமோ என்னன்னு பயமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆளும் கட்சி தவிர அவங்க இன்னும் சேர்த்துட்டே போகிறாங்க. எவ்வளோ தவறுகள் பண்ணாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், அவங்க மேலே எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க பாருங்கள் ஒருத்தர் கூட விட மாட்டேன்றாங்க. நான் அடுத்து வந்தே தீரணுன்ற மாதிரி ஒரு இணக்கமாக இருந்து எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் தாங்கிக்கிட்டு அவங்க அவங்க வந்து அதர்மத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்கள் அவங்க அவங்க கூட்டணி சேர்க்குறாங்க. இங்கே பாருங்க, வினை தன்னுடைய வழியே தெரியல. அதனால தான் வழி அறிதல்னு ஒரு அற்புதமான அதிகாரம் வைப்பார் ஐயா. வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல்னுவார். இது எந்த வழியும் இங்கே போய் அவனும் யோசிக்கல. ஒரு ஒரு கட்சி ஒருத்தர் வந்து நான் தோத்தாலும் நான் தனியாக தான் நிற்பேன்றார், இலக்கே இல்லாமல் பயணிக்கிறார். ஒருத்தர் பாருங்க, ஒருத்தர் நான் இரநூத்தி முப்பத்தாறு தொகுதி நான் தான் ஜெயிச்சு நான் தான் வருவேன் சிஎம்மான்னு அவருக்கு அந்த வழி தெரியல, அந்த வலிமை தெரியல, மற்ற வழியை தெரியல, மற்றவங்க வழி வலிமை தெரியல. இன்னொருத்தர் இருக்கிறார், எதிர்கட்சியாக இருக்கிறாரு, அவருக்கு தன்னை பெரிய சொல்லுவார், தன்னை வியந்தான் விரைந்து கெடுமுவார், அமைந்து ஆய்ந்து ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடுமுவார். யார் அதை வந்து சொன்ன வழியறிதில்லை. அங்கே ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்காம தன்னை மட்டுமே வியக்கலாம், விரைந்து சீக்கிரம் கெட்டுருவான் அப்படின்னுவார். அதிலே சொல்லுவார், நுனிக்கொம்பர் ஏறினார் அக்திரம் தூக்கின் உயிர் கிருதி ஆகிவிடும் அப்படின்னுவார். இந்த மூணு ஆப்போசிட் கட்சிகள்லையும் அந்த தலைவர்கள் கிட்ட அந்த பண்பு இல்லை. அதாவது தன்னுடைய வலிமை என்ன, உடைத்தம் வலி அறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் அப்படின்னுவார் ஐயா. இந்த அதாவது நம்முடைய உட உண்மையான நம்முடைய வலிமை என்னன்னு யாருக்குமே பகுத்து பார்க்க தெரியல. இங்கே பிரச்சனை என்னன்னா, இங்கே பண்பு இல்லை, தலைமைக்கு ஒரு பண்பு இல்லை. இது ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் சொன்ன பாருங்க. தியாகிகளான தலைவர்கள் சுதந்திரம் அடைஞ்சது தேசம் மட்டும் நினைக்காதீங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த தியாகிகள் இருந்தாங்க. அந்த தியாகிகளுடைய குடும்பம் எங்கன்னே தெரியல. அந்த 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 தியாகிகளுடைய குடும்பத்தினுடைய சூழல் எங்கன்னே தெரியல. ஆனால் அங்கே பாருங்க, ஒரு ஆளுங்கட்சியாகிற அந்த அதெல்லாம் அந்த குடும்ப ஆட்சி தான் அன்னையிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்பித்தது. அது பாருங்க, அது திமுக கட்சி மாதிரியே தெரியல, அது குடும்ப கட்சியாகவே ஆயிடுச்சு. அது இன்னும் கூட போகும்பொழுது, ஏன்னா எங்கள் ஆப்போசிஷனில் இருக்க தலைவர்கள் யாருக்குமே உண்மையான உணர்வு இல்லை. இதை வந்து ஒரு இந்த பதிவு வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, சரியான ஜனநாயகம் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, சரியான விழிப்புணர்ச்சி கிடையாது. நான் எப்போவுமே மூணு அறிவு சொல்லுவாங்க. முதல்ல படிப்பறிவு, அதுக்கப்புறம் பகுத்தறிவு, அதுக்கப்புறம் பட்டறிவுன்னுவாங்க. இந்த அறிவு, இந்த மூணு இந்த மூன்று அறிவும் பெற்றவன் தான் பெரிய தலைவனாக இருக்க முடியும். mgr படிப்பறிவு இல்லைனா கூட பகுத்தறிவோட ப படிப்பறிவு வளர்த்துக்கிட்டார். அதுக்கப்புறம் பாருங்கள், பட்டறிவு நிறைய இருந்தது அவருக்கு நாற்பது வருஷமாக. இதெல்லாம் இருந்ததால் தான் அந்த தலைவரை பற்றி நம்ம இன்னும் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த மூன்று அறிவும் இல்லாத, இந்த தலைமை இல்லாத இந்த தமிழகம், ஒரு ஒரு புருஷன் இல்லாத, ஒரு கணவன் இல்லாத ஒரு ஒரு விதவை கோலத்தில் தான் இந்த தமிழ்நாடு இருக்குமோ ரொம்ப பயமாக இருக்குது. பார்க்கலாம், காலம் தான் இதுக்கு பதில் சொல்லணும். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeyiனுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்காகவும், இந்த உலகத்திற்காகவும், மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.